என் அன்பான கோடான கோடி யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான இனிய காலை வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும். அதுபோல் யூடியூப் சார் யூடியூப் சார் உங்களுக்கு இனிய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். மக்களுக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். அனைத்து கோடான கோடி சொந்தங்களுக்கும் வாழ்த்துக்கள். நான் இப்போ வந்து ஒரு வீடியோ போட போகிறேன். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறேன், என் பேர் Thirupalai valarmathi, நான் மதுரையில் வசிக்கிறேன். என்னுடைய சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுபோல் நீங்கள் வீடியோ பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து லைக் பண்ணுங்கள் ப்ளீஸ். கமெண்ட்டு ஒன்று ரெண்டு கூட போடுங்க. லைக்கு பார்த்தா எல்லாத்துக்கும் லைக் போட்டு விடுங்க. நான்லாம் ஒரு ஒருத்தருக்கும் பத்து லைக்கு இருபது லைக் போட்டு விட்ருவேன், எல்லாத்துக்குமே போட்டு விட்ருவேன். மனசாட்சிக்கு பயந்து தான் சொல்கிறேன். கமெண்ட் போடுறனோ போடலையோ லைக் நிறையா பேர் போட்டிருக்கேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். நீங்களும் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். அது மாதிரி வீடியோ வந்து ஒரு எட்டு நிமிஷம் வீடியோ போட்டால் முழுசாக பாருங்கள். இப்போ ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க, ஒரு பூ மாதிரி வரும், பொக்கே மாதிரி. அதுக்கு வந்து பக்கத்தில் ஒரு புள்ளியை தொட்டிங்கன்னா, டச் பண்ணிங்கன்னா அது ஒரு ஒரு ஓட்டு மாதிரி சப்போர்ட் வரும். நானும் எல்லாருக்குமே பண்ணியிருக்கிறேன். அந்த மாதிரி வர்றவங்களுக்கெல்லாம் பண்ணி தான் இருக்கிறேன். நீங்களும் அது மாதிரி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து எட்டு நிமிஷம் வீடியோவில் வந்து கமாண்ட் போடும்போது ஒரு பாக்ஸ் மாதிரி வரும், நம்பர் போட்டு வரும். நம்ம எத்தனை நிமிஷம் பார்த்தோம்னு அப்படியே காட்டும். நீங்கள் சும்மா கமெண்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ். நான்லாம் அந்த அந்த ஃபுல் வீடியோ பார்த்துட்டு கடைசியில் தான் கமெண்ட் கொடுப்பேன். அந்த பாக்ஸை தொட்டு விடுவேன். அப்போ அவங்க எட்டு நிமிஷம் போட்டாங்களா ஏழு நிமிஷம் போட்டாங்களா அப்படின்ட்டு எல்லாமே கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு எட்டு நிமிஷம் போட்டாலும் அந்த பாக்ஸை தொட்டு பாடுங்க. நீங்கள் முதல்லையே கமாண்ட்டை தொட்டு போட்டுட்டு விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு நிமிஷம் பார்த்ததாகவும் வந்துடும். எல்லாமே யூடியூப் க்ளீனாக கொடுத்துக்கிட்டு இருக்க அப்டேட்டு, சரிங்களா? நம்ம எட்டு நிமிஷம் ஃபுல்லாக பார்த்தோம்னாலும் அந்த பாக்ஸை தொட்டு கமாண்ட் பண்ணோம்னா அதில் எட்டு நிமிஷம் பார்த்தாங்க ஏழு நிமிஷம் பார்த்தாங்கன்னு வரும். அப்போ நீங்கள் இப்போ எடுத்தோடனே கமெண்ட்டை போட்டு சூப்பரு அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டுட்டு பாதி வீடியோ பார்த்துட்டு நீங்கள் போனாலும் அதுவும் எங்களுக்கு காட்டிடும். அதனால் அந்த பாக்ஸை தொட்டு நீங்கள் கமாண்ட்டு போடுங்க. எங்கே இருக்குது பாக்ஸுன்னா கேட்காதீங்க. கமாண்ட்டு போட போது பக்கத்தில் ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி அந்த கட்டத்துக்குள்ளே வரும். அதுதான் நம்ம எத்தனை நிமிஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னு கண்டுபிடிக்கிற இது இடம் பாக்ஸு. அதை போடுங்க. நான் எல்லாம் இப்போ இப்போ நான் அதை தான் ஃபாலோ பண்ணுறேன். ஏன்னா ஒரு வீடியோ ஃபுல்லாக பார்த்தாலும் அவங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும்.
அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், பாருங்கள். சும்மா கமாண்டு போடாதீங்க. எட்டு நிமிஷம் வீடியோவில் அந்த மாதிரி வருது, சரிங்களாப்பா? அதை ஃபாலோ பண்ணுங்கள், நானும் ஃபாலோ பண்ணுறேன். அதுக்கப்புறம் இப்போ ஒரு அருமையான இட்லி பொடி செய்ய போகிறேன். மருத்துவ குணம் மருத்துவ குணமுடையது. என்னென்ன போட்டிருக்கேன்னு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. அதை எப்படி சாப்பிடணும்னா, ஃபுல்லாக சாப்பாடில் போட்டு பிணையாதீங்க. சுட சுட சோறு போடுறீங்களே, ஒரு நாலு உருண்டை உருட்டுங்க. வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ ஆளுக்கு ஒரு உருண்டை கொடுங்க, சாப்பிடட்டும். நீங்களும் சாப்பிடுங்க. நம்ம பயர்கள் பச்சைகள் டெய்லி நம்ம வைக்க முடியாது. அப்போ அந்த நேரத்தில் என்ன பண்ணலாம், அந்த இட்லி பொடியை எடுத்து அதை எண்ணெய் ஊற்றிய நெய் ஊற்றிய பிணைஞ்சு ஆளுக்கு உருண்டை சாப்பிடுங்க. ஆளுக்கு ஒரு ஒரு உருண்டை. வயிறு க்ளீனாகும், நமக்கு எனர்ஜியாக இருக்கும், எல்லா சத்துக்களும் அதில் கிடைக்கும்ப்பா. நான் போட்டிருக்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா சொந்தங்களே? ஹாய் செல்ல பிள்ளைங்களா, இதுதான் இட்லி பொடி. என்னடா அவ மசாலா மசாலா அரைக்கிற ஜாமான் பூரா வச்சுக்கிட்டு இட்லி பொடின்னு சொல்கிறான்னு நினைக்காதீங்க. இதில் என்னென்ன இருக்குது தெரியுமா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர மல்லி எடுத்துக்கோங்க. வர மல்லி ஒரு கையை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாசி பயறு ஒரு கையை எடுத்துக்கோங்க. துவரம் பருப்பு ஒரு கையை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கருப்பு உளுந்து, தொலி உரிக்காத உளுந்து ஒரு கையளவு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் வந்து வரமிளகா, பெருங்காயம் ஒரு சின்ன கட்டி, பிடிச்சா போடுங்க, பிடிக்காட்டி போடாதீங்க. நல்லா வெள்ளைப்பூடு வெள்ளைப்பூடுங்க. இத்தனை என்னம்மா சரி. அதுக்கு மேலே வந்து சீரகம் சீரகம் அஞ்சாறு அஞ்சாறு போடுங்க, நிறையா போடாதீங்க. அஞ்சாறு அஞ்சாறு போட்டாலே போதும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மிளகு, கொஞ்சோண்டு மிளகு, ரொம்ப மிளகு போடாதீங்க. எல்லாமே பேருக்கு அந்த வாசனை வர்றதுக்கு மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் போடுங்கப்பா. இதை இத்தனை என்ன செய்றீங்க, வறுக்கிறீங்க. தனித்தனியாக வறுத்து இப்படி தட்டில் எடுத்து கொட்டிக்கோங்க. கொட்டி நல்லா நான் வறுத்துட்டு ஆறுது, ஆறிடுச்சு. இதை என்ன பண்ணுறீங்க தெரியுமா, மிக்சி சாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி நீங்கள் இட்லி தோசைக்கு சாப்பிட்டாலும் சரி, சுட சுட சோறு போட்டு அதில் போட்டு பிணைஞ்சு நெய் ஊற்றி சாப்பிட்டாலும் சரி, நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டாலும் சரி, உங்கள் உடம்பு நல்லா கலகலன்னு இருக்கும், உடம்பு நல்லா இருக்கும். சரிங்களா? இதுதான்ப்பா இட்லி பொடி. நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்க. ஆயா ஆயா வந்து இட்லி பொடி அவிச்சிட்டு அரைச்சிட்டேன்ப்பா. இட்லி பொடி அரைச்சிட்டேன். நீங்கள் இது மாதிரி அரைச்சி ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்படி என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு குழம்புல கூட கொஞ்சோண்டு தாளிக்கும் போது ஒரு ஸ்பூன் அதில் போட்டு லைட்டாக பொரிய விட்டு ஒரு குழம்புல ஊற்றிருங்க. புளி குழம்புல ஊற்றுங்க, சாம்பாரில் ஊற்றாதீங்க. புளிக்குழம்பு மீன் குழம்பு இப்படி மாதிரி க தாளித்து ஊற்றுனீங்கன்னா அது நமக்கு உடம்புல சேர்ந்துடும். ஏன்னா நம்ம வந்து இருங்க வரேன்.
இப்போ பாருங்கள், இது மாதிரி பவுலில் ஒரு இதில் போட்டு வச்சுக்கோங்க. கண்ணாடி பவுலில் போட்டிங்கன்னா கெடவே கெடாது. இது எல்லாமே வறுத்துருக்கிறனால கெடாதுப்பா. நீங்கள் இது மாதிரி போட்டு வச்சுக்கோங்க, சரிங்களா? ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே. இப்போ ஆயாவுக்கு வேறு சந்தைக்கு லேட்டாச்சுப்பா. ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு அங்கே இருந்து எடுத்துகிட்டு வந்தேன். வந்துட்டு பிள்ளைங்களுக்கு சமைச்சிட்டு சரி ஒரு வீடியோ போடுவோன்ட்டு அங்கே அந்த வீட்டில் தான் வீடியோ போட முடியாதுல்ல, என்ன பிளக்கா பேசுகிறேன்லாம் கொஞ்சம் கேட்குறாங்க. ஏன்னா இது வந்து நம்ம வேலை, இது வந்து ஒரு க ஒரு பெர்மிஷனோட வேலை. யூடியூப்னா என்னன்னு தெரியாமல் நிறைய பேர் அலைகிறாங்க. நம்மளை மாதிரி பேசுவாங்களா, நம்மளை மாதிரி பாடுவாங்களா, நம்மளை மாதிரி வீடியோ போடுவாங்களா? இது ஒரு ஒரு கௌரவமான வேலை தான். மனிதர்களில் பலவிதம், அதில் வந்து நம்ம ஒரு விதம். அவங்கவங்க வேலையை அவங்க பண்ணட்டும், நம்ம நமக்கு மரியாதையான வேலையை பண்ணிக்கிட்டே போவோம். ஆனால் அங்கே பிளக்கா பேச முடியாது, கொஞ்சம் ஃப்ரீயாக பேச முடியாது. அதனால தான் இங்கே வந்து வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ பாருங்கள். டாக்டர் வந்து என்ன சொல்கிறாங்க, பச்சை பயிறு சாப்பிடுங்க, பாசி பயிரை வச்சு சாப்பிடுங்க, சுண்டல் சாப்பிடுங்க, இப்படி சத்துள்ள பயிர்கள்லாம் முளைக்க வச்சு சாப்பிடுங்கன்னெலாம் சொல்கிறாங்க. அது ஒரு விதம். நான் வீடியோவில் போட்டிருக்கேன்ல, அந்த வீடியோவில் இருக்கிறத பூரா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. அளவு அதிகமாகவே போடக்கூடாதுப்பா. மிளகு ரெண்டு, சீரகம் ரெண்டு, அப்புறம் பெருங்காயம் கம்மி, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா வயிறு கலகலகலன்னு இருக்கும், காற்று நல்லா போகும். இதை வந்து நீங்கள் சா சாம்பாரில் தாளிக்காதீங்க. புளிக்குழம்பு, மீன் குழம்பு இப்படி வைக்கிறதுல வந்து அந்த தாளிக்கிறீங்கள, அதில் ஒரு ஸ்பூனை போட்டு தாளித்து அள்ளி கூட கொட்டிடலாம், கருக விடாமல். நம்ம உடம்புக்கு நல்லதுப்பா. வயிறு பிரச்சனை, வயிறு உபாசம் அதெல்லாம் இருக்காது, நல்லா இருக்குதும். திடீர்னு வந்து வயிறுக்கே ஒரு வயிறு வலி கிளி இருந்தாலும் நல்லா சுடுதண்ணியை காய்ச்சுங்க. சுடுதண்ணியை காய்ச்சிட்டு ஒரு ஸ்பூன் அதில் போட்டு ஆற்றி குடிங்க. இதில் எல்லா மருந்துமே எல்லா மருந்து இருக்குமா, எல்லா மருந்து இருக்குது. ஆனால் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்குது, சாப்பிட இட்லி பொடி மாதிரியே இருக்குது. இது நமக்கு நல்லதுன்னு நினச்சி நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். எல்லா பேரும் யூஸ் பண்ணலாம், சரிங்களா மக்களே? என்னால் தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சாப்பிடாமலாம் சொல்லலை, நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். இதட்டு எனக்கு நல்லா இருக்குது, வயிறுலாம் க்ளீன் ஆகுது, நல்லா இருக்குது, உடம்பு சுறுசுறுப்பாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. நீங்களும் சாப்பிட்டு பயனடைங்க. பாய்.